அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரோஜா செடியில் வரக்கூடிய பூச்சிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன பூச்சி தாக்குதல் இருக்கும், அதை எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் வரக்கூடிய பூச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசுவினி வருங்க, ஏபிட். அடுத்து பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸ் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு த்ரெட்டனிங்காக இதில் இருக்குது. த்ரிப்ஸ் ரொம்ப அதிகமாக வரக்கூடிய பயிர்களில் ரோஸும் ஒரு ஒரு பயிருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செதில் பூச்சி, ஸ்கேல்னு சொல்லுவோம், அது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட் மைட்ஸ், மைட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெர்மைட்ஸ் வருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீலிபக், மாவு பூச்சி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து மொட்டு புழு, இதுதான் மேஜர் பெஸ்ட்டாக நான் வந்து பார்க்குறேன். ஓகே, இப்போது த்ரிப்ஸ் அசுவினி இருக்குது, த்ரிப்ஸ் இருக்குது, செதில் பூச்சி இருக்குது, மீலிபக் இருக்குது. இது எல்லாமே சாறு உறிஞ்சும் பூச்சிகள் இல்லையா? இது எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இது வராமல் தடுக்கிறது என்னென்ன வழிகள்னு பார்ப்போம். phytocil வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை வரைக்கும் வைங்க. இது எப்போ எப்போல்லாம் வைக்கலாம் அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் மாதம் ஒரு முறை கூட வைக்கலாங்க, இல்லை அட்லீஸ்ட் மா ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை. இப்போ மகசூல் வந்துகிட்டு இருக்கும்போது மாதம் ஒரு முறை வைங்க, உங்களுக்கு மேக்சிமம் குறையாமல் வந்துட்டு இருக்கும். இப்போ ஏக்கருக்கு ரெண்டு மூட்டை phytocil, ஒரு மூட்டை குரோமேக், கூட ரெண்டு கிலோ humach, முடிஞ்சால் வேம் ரூட் ஒரு நூறுலேருந்து இரநூறு கிராம் இதனோட சேர்த்து வைக்கும்போது உங்களுக்கு பூச்சிகள் தாக்குதல் மிக மிக குறைவாக தான் வருங்க. வேர் வளர்ச்சி ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய வந்து மொட்டு அதிகமாக வரும். ஆட்டோமேட்டிக்காக மகசூலுங்கிறது சேர்ந்து வந்துடும். கலர் நல்ல கலர் வரும். பூ வந்து சீக்கிரம் கொட்டாது. ஓகே, பூச்சி வந்துடுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த நேரத்தில் நாங்கள் என்ன சொல்கிறோம், சாயில் அப்ளிகேஷன் அந்த phytocil வைக்க சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே ஸ்ப்ரேயிங் பார்த்தீங்கன்னா நம்மளோட எஸ் ஒரு இருபத்தஞ்சி இருபதுலேருந்து இருபது மில்லி போதுமானது. பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபது மில்லி, இல்லைன்னா ரைசோ கியூர் இருபத்தஞ்சு மில்லி கூட வந்துட்டு இதே phytocil எஸ்பி வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு டான் ப்ளஸ் பத்து கிராம். ரெண்டாவது முறை ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு முறை ஸ்ப்ரே பண்ண சொல்லுவோம். அதனோட டான் ப்ளஸ் பல் இதே டோ. இதனோட அடுத்த ஸ்ப்ரேயிங் பார்த்தீங்கன்னா ரைசோ கியூரோட உங்களுக்கு நானோ டியூலா பத்து மில்லி பத்து லிட்டர் தண்ணிக்கு கூட ஃபெட்டிக்கம் ஐம்பது மில்லி கலந்து தெளிக்கும் போது ஒரு தரமான ஒரு பூக்களை உருவாக்க முடியும் நண்பர்களே. இது எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரம் ஒரு முறை இல்லை பத்து நாளைக்கு ஒரு முறை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது பூச்சிகள் வராமல் தடுக்க முடியும். சரி, என்னோட தோட்டத்தில் வந்து ரொம்ப குறைவாக தான் பூச்சி இருக்குது அப்படின்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா க்யூர் அண்ட் கேர் ஐம்பது மில்லி கூட phytocil எஸ்பி ஒரு ஐம்பது கிராம் கூட டான் ப்ளஸ் ஒரு பத்து கிராம் கலந்து நீங்கள் ரெகுலராக ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த பூச்சிகள் வராமல் தடுக்க முடியும். ஏன்னா இது ஒரு பூச்சி வெரைட்டி. அப்போது பூச்சி வராமல் தடுத்தாலே உங்களுக்கு பல பிரச்சனைகள் குறைஞ்சிரும், ஒரு தரமான ஒரு பூக்களை பெற முடியும் நண்பர்களே. இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நல்ல மகசூல் பெற எங்களோடு தொடர்பில் இருங்கள். நன்றி நண்பர்களே.